Please subscribe Sadhguru Sai Creations.
காரிய சித்தி முருகனை கும்பிடும் முறையும் அந்த காரிய சித்தியை எப்படி பலமாக்கி கொள்வது முருகனுடைய அருளோடு பொருளோடு. அதை ஹெட்ஃபோனில் போட்டு கேட்டாலும் சரி, வீட்டில் ஒழிச்சிட்டு இருந்தாலும் சரி, அவ்வளோ பெரிய ஒரு சக்தி இருக்கும். இதை எல்லாமே மூணாக ஒன்றா மிக்ஸ் பண்ணி நடுவில் அந்த வேலை வந்து ஒரு எலுமிச்சை மரத்தில் குத்தி வச்சுருக்கேன். லெமனில் குத்தி நடுவில் வச்சா போதும். வெள்ளிக்கிழமைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வெள்ளி சல்லியை அள்ளித்தரும், எப்பொழுதுமே சக்தியை அள்ளித்தரும், பெருக்கி தரக்கூடிய சக்தி அந்த வெள்ளிக்கிழமையில் உண்டு. அதனால தான் வெள்ளிக்கிழமை விசேஷமானது. வேலின் அமைப்பு வந்து நீங்கள் அதை பார்க்க பார்க்க உங்களுக்கு அதை பார்த்துக்கிட்டு உங்களோட பிரச்சனையை மனசால் நீங்கள் சொல்லி இது தீரணும்னு நினச்சாலே போதுமான விஷயம். மகத்துவம் புரிந்த வேல்மாறலை நம்ம வந்து கேட்டுக்கிட்டே இந்த மாதிரி பரிகாரம் செய்தாலே போதுமான விஷயம். ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். எதிரி காணாமல் போயிட்டே இருப்பாங்க. நம்மளை தப்பாக புரிஞ்சிட்டு இருந்தவங்க நம்மளை புரிஞ்சுக்குவாங்க. வீட்டில் வரக்கூடிய நல்ல விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், கெட்ட விஷயங்கள் போய்கிட்டே இருக்கும். அதே போல் தான் மனிதர்களும். லெமன் வச்சு ஒரே ஒரு வேல் வச்சுட்டு சரவணபவ ஓம் சரவணபவ இல்லை எது வேணாலும் முருகா இந்த வார்த்தையே வந்து பார்த்திங்கனாக்கா மந்திரம்தான். வணக்கம், உங்கள் mayansenthil kumar. இன்றைய பதிவு மிகவும் முக்கியமானது. முருகனை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். தெய்வீக அருளோடு செய்காரியம் காரிய சித்தி, ரெண்டாவது எப்பேற்பட்ட தடங்களையும் உடைக்கக்கூடிய ஒரு சக்தி பார்த்திங்கனாக்கா நம்ம முருகன் ஐயாவுக்கு உண்டு. முருகனை பட்டென்று பற்றி கொள்ள எல்லாம் ஜெயமாக வளமாக இருக்கும் என்பதே நம்மளுடைய சித்தர்களுடைய வாக்கு. இன்றைக்கி வந்து பார்த்திங்கனாக்கா காரிய சித்தி முருகனை கும்பிடும் முறையும் அந்த காரிய சித்தியை எப்படி பலமாக்கி கொள்வது முருகனுடைய அருளோடு பொருளோடு. இது ஏன் அப்படி நான் சொல்லுன்னு கேட்டிங்கனாக்கா, எல்லாமே முருகனோட பார்த்திங்கன்னா முருகன் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா மிகப்பெரிய ஒரு ஆற்றல். நம்மளுடைய ஒவ்வொரு அணுக்களிலும் செல்களிலும் அது வந்து பார்த்திங்கன்னா பூந்து விளையாடக்கூடிய ஒரு அந்த அம்பு தான் மிகப்பெரிய அந்த வேலின் அமைப்பு. வேல்மாறல் அப்படிங்கிற ஒரு விஷயம் இன்றைக்கி சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் யூடியூப்பில் வேல்மாறல் போட்டிங்கன்னா அந்த மியூசிக்கே வரும். அதை ஹெட்ஃபோனில் போட்டு கேட்டாலும் சரி, வீட்டில் ஒழிச்சிட்டு இருந்தாலும் சரி, அவ்வளோ பெரிய ஒரு சக்தி இருக்கும். ஸோ அப்போ வேல்மாறல் மியூசிக் நீங்கள் எடுத்துக்கிட்டு நம்ம ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் இதை பயன்படுத்துகிறோம்னு கேட்டிங்கனாக்கா கண்டிப்பாக காரிய சித்தி உண்டாகும். இப்போ வேல்மாறல் அப்படி பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் சொல்லியிருப்பாங்க நம்மளுடைய ஆன்றோர்கள், சான்றோர்கள், நண்பர்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் அதுக்கான மியூசிக்ஸ் இருக்குது, நீங்கள் அதை ப்ளே பண்ணிவிட்டு முருகனுக்கான ஒரு பரிகாரத்தை செய்வோம். நம்மளுடைய பூஜை ரூமில் ஒரு வேல் வீட்டில் இருந்துச்சுன்னா சரி, வேல் படமாக இருக்கட்டும், இல்லை சஸ்திரபந்தமாக இருக்கட்டும், இல்லைன்னா உங்களுக்கு வந்து வெறும் வேலாக இருக்கட்டும், வெள்ளியில் இருந்தாலும் சரி, காப்பரில் இருந்தாலும் சரி, ஒரு வேல் வாங்கி ஒரு தட்டில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேர்க்க வேண்டிய பொருட்கள் வந்து பார்த்திங்கனாக்கா விபூதி, சந்தனம், குங்குமம். அந்த குங்குமம் வந்து தாழம்பு குங்குமமாக இருக்கலாம். இதை எல்லாமே மூணாக ஒன்றா மிக்ஸ் பண்ணி நடுவில் அந்த வேலை வந்து ஒரு எலுமிச்சை மரத்தில் குத்தி வச்சுருக்கேன். லெமனில் குத்தி நடுவில் வச்சா போதும்.
அதில் வந்து ஓம் சரவண பவன் எழுந்த அந்த போட்ட பிளேட்டில் போட்டு வச்சுருந்தா எழுதலாம், இல்லைனாலும் வாயாலே சொன்னாலும் ஓகே தான். ஸோ மனதால் நம்ம சொல்லும் பொழுது ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்தது. ஸோ வேல்மாறல் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ரொம்ப நாள் தீராத நோய், தீராத கடன், தீராத சொந்த பந்தங்களால் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மனக்கசப்புகள், இல்லை வியாபார தடை, வியாபார நஷ்டம், இந்த மாதிரி இருக்காங்களா வேல்மாறல் எந்த அளவுக்கு நீங்கள் படிக்கிறீங்களோ இல்லை கேட்குறீங்களோ அவ்வளோ நல்லது. அதனால தான் நம்மளுடைய வாழ்வில் மாற்றம் தரக்கூடிய ஒரு விஷயம் வேல்மாறல். அதனால் எப்பொழுதுமே இன்றைக்கி வந்து ஈஸி ஒரு சாங் நிறையவே இருக்குது, யூடியூப்பில் இருக்குது, நீங்கள் போட்டுட்டு நீங்கள் கேட்கலாம். அந்த கேட்கும் பொழுதோ இல்லை அந்த நேரத்தில் வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது வந்து எல்லா நாளுமே செய்யலாம். வெள்ளிக்கிழமைங்கிறது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். வெள்ளி சல்லியை அள்ளித்தரும், எப்பொழுதுமே சக்தியை அள்ளித்தரும், பெருக்கி தரக்கூடிய சக்தி அந்த வெள்ளிக்கிழமையில் உண்டு. அதனால தான் வெள்ளிக்கிழமை விசேஷமானது, அனைத்து கடவுளுக்குமே விசேஷமானது. இந்த வேல்மாறலுக்கான ஸ்பெஷல் டைம் அப்படின்னு கேட்டிங்கன்னா காலையில் 6 to 7, இல்லைன்னா சாயந்தரம் 6 to 7. இந்த காலை மாலை எப்போ வேணாலும் நீங்கள் வந்து இந்த வேல்மாறலை போட்டலாம். வேல்மாறல் படிச்சுக்கிட்டே நீங்கள் அந்த தட்டில் நீங்கள் வந்து சந்தனம், விபூதி, குங்குமம் மூணையும் மிக்ஸ் பண்ணி நடுவில் ஒரு லெமனில் வந்து வேல் ஒன்று குத்தி வச்சுருங்க. வேல் இன்றைக்கி நிறையவே கிடைக்கிது, பூஜா ரூமில் எல்லாத்துலேயுமே கிடைக்கிது. அது பஞ்சலோகத்தில் இருந்தாலும் ஓகே தான், இல்லை வந்து இப்போ காப்பரில் இருந்தாலும் ஓகே தான், இல்லைன்னா சில்வரில் இருந்தாலும் ஓகே தான். எந்த வேலின் அமைப்பு வந்து நீங்கள் அதை பார்க்க பார்க்க உங்களுக்கு அதை பார்த்துக்கிட்டு உங்களோட பிரச்சனையை மனசால் நீங்கள் சொல்லி இது தீரணும்னு நினச்சாலே போதுமான விஷயம். ஏன்னா நீங்கள் வந்து வேல்மாறல் படிச்சுக்கிட்டே உங்களால் அந்த விஷயத்தை மனதில் நினைக்க முடியாது. அதனால தான் கேட்டுக்கிட்டே மனசால் நினச்சிக்கோங்க அப்படின்னு சொன்னேன். இருக்குது வேல்மாறலோட மியூசிக்ஸ்லாம் இருக்குது, எடுத்து ஹெட்ஃபோனில் போட்டுக்கலாம், இல்லைன்னா ரூம் ஃபுல்லாக ஒலிக்கலாம். இந்த வீடும் அதரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நம்மளோட வீட்டில் எந்தெந்த துர்சக்தியில் இருக்கலாம் அதிர்ந்து ஓடி போயிடும், அரண்டு ஓடி போகும். வேல்மாறலோட சக்தி கேட்க கேட்க பார்த்திங்கன்னா அது அவ்வளோ புனிதமாகுது அந்த வீடு, நம்ம உயிர் வாழ்கிற கூடு எல்லாமே. ஸோ அதனால் மகத்துவம் புரிந்த வேல்மாறலை நம்ம வந்து கேட்டுக்கிட்டே இந்த மாதிரி பரிகாரம் செய்தாலே போதுமான விஷயம். ரொம்ப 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 சிறப்பாக இருக்கும். இந்த லெமன் மட்டும் நீங்கள் அப்பப்போ மாற்றிக்கிட்டே இருங்க. இந்த கலந்து வச்சுருக்கீங்க பார்த்தீங்களா, விபூதி, சந்தனம், குங்குமம், இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஃபுல்லாக தீர தீர நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நமக்கு முக்கியமானவங்களுக்கு அதை எடுத்து கொடுக்கலாம். இல்லையா நீங்கள் வியாபார ஸ்தலங்களை கொஞ்சோண்டு முடிச்சு மூட்டை மாதிரி கடிச்சு வைக்கலாம், இல்லை காரில் டேஷ்போர்டில் முடிச்சு போட்டு வைக்கலாம். இது தீர்ந்தோடனே திருப்பி கொஞ்சோண்டு எடுத்து திருப்பி அதேமாதிரி மிக்ஸ் பண்ணி இந்த வேல்மாறல் நம்ம படித்தாலும் சக்தி ஏறி உரு ஏறும், அதேமாதிரி கேட்டாலும் சக்தி ஏறி உருவேறும். ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம முன்னோர்கள் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த வேல்மாறல் படித்தே பல விஷயங்களை எல்லாத்தையும் துன்பங்களையும் விரட்டியிருக்காங்க, ஓட ஓட புரட்டியிருக்காங்க. ஸோ என்ன விஷயம், நம்மளுடைய முருகனை வழிபட்டால் எல்லா விதமான துன்பங்களும் விரண்டோடி விடும். அப்போது நம்மளுடைய உள்ள செல்வ கடாட்சங்கள் வீட்டில் வந்துக்கிட்டே இருக்கும், திருஷ்டிகள் ஓடி போயிடும், எதிரிகள் மறைந்து போவார்கள். நீங்கள் இந்த வேல்மாறல் கேட்க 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 எதிரி காணாமல் போயிட்டே இருப்பாங்க. நம்மளை தப்பாக புரிஞ்சிட்டு இருந்தவங்க நம்மளை புரிஞ்சுக்குவாங்க. வீட்டில் வரக்கூடிய நல்ல விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும், கெட்ட விஷயங்கள் போய்கிட்டே இருக்கும். அதே போல் தான் மனிதர்களும்.
நம்ம கூடயே இருப்பாங்க, என்னன்னு தெரியாமல் புரிஞ்சிக்காமல் சில விஷயங்கள் பண்ணுவாங்க. யாரும் எந்த தவறும் தெரிஞ்சு பண்ணுறது கிடையாது. அவசரத்தினால, இல்லைன்னா பொறாமையினால், இல்லைன்னா ஏதோ ஒரு விஷயத்தினால அவங்க வந்து மனசார சில விஷயங்கள் பண்ண மாட்டாங்க. ஆனால் பொருளாதாரத்துலேயோ ஏதோ ஒன்று நீங்கள் முன்னேறி போகும் பொழுது அந்த சொல்லுவாங்க, அந்த பொறாமை அப்படிங்கிறது வந்து இல்லாத மனுஷனே கிடையாது. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அது இயற்கையாக பிறந்தது தான். ஒரு சின்ன டெம்டேஷன் வர்றது எல்லாத்துக்கும் இயற்கை தான். ஆனால் இறை அன்போடு செய்யும் பொழுது சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அது காணாமல் போயிடும். அன்பு அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்கு பார்த்திங்கன்னா முருகனுடைய மிகப்பெரிய ஒரு மந்திரம் அதான் வேல்மாறல். ஸோ அதனால் அதை கேட்டுக்கிட்டே நம்ம இந்த பரிகாரம் இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கணும். வெறும் சின்ன தட்டை எடுத்துக்கோங்க. அதில் வந்து பார்த்திங்கன்னா நான் சொல்கிற மாதிரி அந்த மூணையும் போட்டுக்கிட்டு லெமன் வச்சு ஒரே ஒரு வேல் வச்சுட்டு சரவணபவ ஓம் சரவணபவ இதில் எது வேணாலும் முருகா இந்த வார்த்தையே வந்து பார்த்திங்கனாக்கா மந்திரம்தான். இப்போ மந்திரத்தோடு எந்திரம், அதான் அந்த வேல். எந்திரத்தோடு மந்திரம் சேரும் பொழுது அவருடைய வேல் தான் வந்து மிகப்பெரிய அஸ்திரம். அதோடு சேரும்போது வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் ஏற்படும். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம முன்னோர்கள் அழகாக சொல்லி வச்ச பரிகாரம். அதனால் முருகன் எல்லா வகையிலும் நம்மளுடைய துன்பத்தை தீர்த்து வைப்பார். உங்களுடைய சோதனை காலங்கள்லாம் பார்த்திங்கன்னா வேல்மாறல் கேட்டு பாருங்கள், படித்து பாருங்கள். ஒரு சின்ன வேல் ஒன்று வாங்கி பேக்கெட்லேயோ இல்லை கார்லேயோ இல்லை வச்சுட்டு கையில் வச்சு பாருங்கள். அவ்வளோ வைப்ரேட் ஆகிறதையும் அவ்வளோ சக்தி ஆகிறதையும் நீங்கள் கண்கூடாக உணரலாம். சரணாகதியோடு எது செய்தாலும் நன்மையே. இறை என்பது மிகப்பெரிய நம்ம சாப்பிடலாம், பசிக்கு தான் சாப்பிட்றோம். இறை அப்படிங்கிறது வந்து ஒரு சாதாரண விஷயம் கிடையாது, ஒரு பவர். அதில் நம்ம சோர்ந்து போயிடுவோம். அதேமாதிரி தான் சில பவர் நம்ம இறைவன்கள்ட்டேருந்து வாங்கிக்கணும். அதை வந்து அழகாக திருப்பி கொடுக்கணும். அதை திருப்பி பெருசாக வாங்கிக்கணும். அழகாக திருப்பி நீங்கள் அன்பை திருப்பி கொடுங்க, அவர் மிகப்பெரிய ஒரு வரத்தை நமக்கு தருவாங்க. ஸோ சரணாகதி ரொம்ப ரொம்ப முக்கியங்கிறதுக்காக நான் சொல்கிறேன். நல்ல விஷயத்தை மற்றவங்க ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.